கைதுன்னா அந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அவர் தலைவர்களுக்கெல்லாம் நெஞ்சு வலி வந்துடுது. எத்தனை தெலுங்கு படத்துல பார்த்துருக்கோம். அப்படியே படுத்துக்கிடுவான். உடனே சரசரன்னு கொண்டே ஆஸ்பத்திரியில் சேர்த்து விட்டோன்னா நர்ஸு டாக்டரை கரெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அங்கேயே கோட்டரை போட்டு விட்டு வந்துடுவான். நம்ம ஐயா விஜயகாந்த் நடித்த படத்தில் எத்தனை படத்தில் ஆஸ்பத்திரியில் கைது பண்ணியிருக்காரு. இது மாதிரி நாடகம் போட்டோன்னே இவருக்கு வந்து உண்மையிலே நெஞ்சு வலி இருக்கு, ஆப்ரேஷன்லாம் பண்ணணுன்றாங்க. அவங்க சொல்லியிருந்தாங்க இந்த இசிஜி இயல்பு நிலையில் இல்லை அப்படின்னு. இசிஜி இயல்பு நிலையில் இல்லை. தம்பி செந்தில் பாலாஜியால் நாடு மக்களும் 2 வருஷமா இயல்பு நிலையில் இல்லை. மின்சார கட்டண உயர்வு, மின்தடை, பிளக்சுவேஷன், ட்ரக் ட்ரக் பிறக்குங்க, ஏசி ஓடும் நின்றுக்கிறோம், மின்சாரம் ஓடும் டப்புன்னு அணைஞ்சுக்கிறோம், மங்கள டியூப்லைட் எரியும். என்னன்னா பிளக்சுவேஷன், அதை இயல்பு நிலையில் இல்லை. மற்றபடி சரக்கு அது உள்ள போனால எவனும் இயல்பு நிலையில் இல்லை. அது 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 ஒரு அது ஒரு அது ஒரு பக்கம். என்ன பண்றது சொல்லுங்க? என்னமோ நடந்துருச்சு. அவர் ஏமாத்துனது, அவர் பணம் முறைகேடா சேர்த்தது கீத்தது, அந்த பிரச்சனையெல்லாம் விட்டுட்டான் மொத்த பேரும். இப்போ அவர் உடல்நிலையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? தொண்டர்கள் குவிந்தார்கள், மருத்துவர்கள் பார்த்தார்கள், வழக்கறிஞர்கள் ஐயோ அது நடவடிக்கை விட இனி ஒரு 3 நாளைக்கு 30 நாளைக்கு இதே வச்சு செய்வாங்க. டே என்னடா உங்க பிரச்சனை, உங்களுக்கு என்னதான்டா பிரச்சனை? அப்பா அதை விட்டுட்டேன்ப்பா, மறந்துட்டேன்ப்பா, வேற ஏதாவது பேச்சு பேசுங்கப்பா நம்ம சொல்லணும். தொலைக்காட்சியை திருப்பிடாதீங்க, நீங்க லூஸ் ஆயிருவீங்க, உங்களை பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் சேர்க்க வேண்டியது வரும். தயவு செய்து திருப்பிடாதீங்க. ஏதோ ஒரு எதையோ ஒண்ணு போட்டு பாருங்க, செய்தி சேனல் மட்டும் பார்த்துறாதீங்க. இந்த தொலைக்காட்சி ஒண்ணு சொல்லும், இந்த தொலைக்காட்சி ஒண்ணு சொல்லும், அந்த தொலைக்காட்சி ஒண்ணு சொல்லும். எதிரா உண்மைன்னு நீங்க தலையை பிச்சுக்கிட்டு முடியை பிச்சுக்கிட்டு செவத்துல முட்டிக்கிட்டு பைத்தியம் ஆயிருவீங்க. உண்மையிலே பைத்தியமானவெல்லாம் இருக்கான்ல. என்னை பார்க்க ஒருத்தர் வந்து 10 ஆண்டுக்கு முன்னாடி கட்சியில சேர வந்தார். அவர் எப்படி வந்தாருன்னா, என்னை வச்சு படம் எடுக்கணும்னு வந்தார். பெரிய செல்வந்தர். வந்தவர் திடீர்னு 2 ஆண்டுகளாக காணோம். அப்புறம் நான் அவரை தேடல, நான் கட்சி வேலையாக பல வேலையில போயிட்டேன். என் மேலே அவர் தமிழ் மேலே, தமிழர் இனத்து மேலே இருந்த பற்றில் என்னை தேடி வந்தார், எனக்கு உதவணும்னு வந்தார். ஒரு காலகட்டத்தில் அவர் வந்து திடீர்னு என் வீட்டுக்கு வந்துட்டார். வந்து ஒரு மாதிரி சோகமாக இருந்தார். என்ன அப்படின்னா அழுதார். ஏன் அழுகிறீங்கன்னு கேட்டேன். இந்த மாதிரி என்னுடைய மனைவிக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் போச்சு. உடல்நிலை சரியில்லை என்னாச்சு? மனநலம் பாதித்து கொஞ்சம் ஒரு பைத்தியம் மாதிரி ஆயிட்டாங்க. என்னங்க சொல்கிறீங்க? ஆமாம் அப்படின்னு. என்ன அப்படின்னு ஒன்று. இல்லைங்க, சீரியல் அடிக்கடி பாப்பா, இல்லை சீரியல் சிரிக்காதே, சிந்திச்சு பாருங்க. சீரியல் பாப்பா, சீரியல் பார்க்கும்போது அந்த கேரக்டர்களோட போயிடுறது. இப்போ காய்கறி இருக்குன்னா வர்றா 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 வர்ற வர்றா வர்ற வர்றா, திரும்பி பார்த்து தொலைடி, திரும்பி பார்த்து தொலை, வர்றா வர்றா, நீ செய்வாய்டி, நீ செய்வ, நீ யார், நீ செய்வ. அவளை விடக்கூடாது அவளை. ம் ம் அந்த கதாபாத்திரங்களோட போய் 5 கேரக்டர் ஒன்று நடிச்சா, ஒரு கேரக்டர் நடிச்சா ஒழுங்கா இருக்கலாம், 5 கேரக்டர் நடிச்சா அவளை மாதிரியே பேசிக்கிட்டு இவெல்லாம் ஒரு பொம்பளை, இவெல்லாம் வந்து இப்படி அப்படின்னு பேசுற, கடைசியா மென்டல் ஹாஸ்பிட்டல் தான், வேற என்ன இருக்கும்? ஒன்றும் கிடையாது. பிக் பாஸ் இதே நிலை தான். அங்கே போயிட்டு புரணி பேசுறது, காஸ்ட்லி புரணி, டிஜிட்டல் புரணி. எங்கள் ஊர்ல எல்லாம் உன்னை பற்றி தெரியாதடி, எந்த வருஷம் இல்லாமல் 4 காணி விளைஞ்சிருச்சுனாண்டி வாங்கி குடிச்ச சிரிக்கி உனக்கு இப்படி எடுத்துக்கிட்டு அடிக்குது. எங்கள் ஊர் மொழியில் ராமநாதபுரம் சிவங்கிற மொழி இதுதான். நீங்கள் பேசுகிற மக்கா அப்படி எங்கள் இது இல்லை, அதில் வேற. ஏலே இங்கே வாடே. அப்புறம் அவங்க அந்த பொம்பளை சம்பா விளைஞ்சு சாஞ்சு கிடக்கு, உம்பார் இல்லாமல் ஊர்க்குருவி திங்குது. நான் தான் இவன் வீட்டில் சட்டி ஏந்திக்கிட்டு சமணத்தை போட்டுக்கிட்டு இருக்கேன்னா வக்கனையா பேச வந்துட்டா. அறுத்த கைக்கு கை விளங்கி சுண்ணாம்பு தர மாட்டா, இவ பேசுறா பாரு. இந்த சண்டையை பார்த்ததுக்கு இந்த பிக் பாஸ் சண்டையும் சேம் திங், ரெண்டு ஒண்ணுதான், சேம் பிளட்டு, வேற ஒண்ணும் கிடையாது. என்ன அது சேலை போட்டு எங்க அத்தையும் அப்பத்தாவும் சண்டை போடுவாங்க, இது ரெண்டு டவுசர் போட்டு ஜீன்ஸை போட்டு, அந்த ஜீன்ஸை போட்டு அதையும் தொடக்கி நேரம் கிழிச்சு போட்டு சண்டை. அதை பார்க்கறதுக்கு ஒரு 9 மணிக்கு பயங்கர கூட்டம், பிக் பாஸ் சக்சஸ். என்னை பெத்த அம்மா, ஏதோ ஒரு தவறு நடந்துருச்சு. ஒன்றும் நான் இந்த இனக்கூட்டத்தில் பிறந்தது தப்பாக இருக்கணும், இல்லை இவங்கெல்லாம் என்னோட பிறந்தது தப்பாக இருக்கணும், ஏதோ ஒரு தப்பு நடந்துருச்சு. சரி, ஏதாவது பரிகாரம் தேடிட்டு போவோம். சும்மா போகிறதுக்கு, சாதாரணமாக செத்து போகிறதுக்கு சத்தம் போட்டாலும் செத்து போவோம். ஏ மழை போயிருச்சுடா, டே காடு போயிருச்சுடா. இப்போ நாங்கள்லாம் எங்களுக்கு சுரமில்லை, எங்கள் முன்ன தேர், எங்கள் தாத்தா போறான்னா அவன் போறான்னா அப்படி நாளைக்கு ஒரு நாள் என் பிள்ளை வந்து எங்கள் தாத்தா போறான்னாரு, எங்கள் பெரியப்பா போறான்னாரு, சித்தப்பா கத்துனாருன்னு சொல்லும்ல, அதுக்காவது கத்தி செத்து போவோம். திருந்துனா திருந்தட்டும், இல்லைன்னா போகட்டும். காங்கிரஸுக்கே போடு. சோனியா காந்தி உங்கள் பெரியம்மா, உங்கள் சின்னத்தா மக, ராகுல் காந்தி உங்கள் பங்காளி, உங்கள் சின்னத்தம்மையன் பெரிய தம்மையன், போடு போடு, எங்களையெல்லாம் தூக்கி தெருவில் போடு. கொஞ்ச நாள் கழிச்சு நேராக சுடுகாட்டில் போடு, போடு போட்டு போ. அவனுக்கு ஓட்ட போடு, எங்களுக்கு தூக்கி சுடுகாட்டில் போடு. வேற என்ன பண்ண போற? என்ன பண்ணுவ?
நீ மனச்சான்று உள்ள நீ படித்தவன் அறிஞன், என்னோட வாதிடு. காங்கிரஸ் பிஜேபி தமிழ்நாட்டுக்கு அல்லது இந்திய நாட்டுக்கு எதற்கு ஒரு தடவை தர்க்கம் பண்ணி என்னை வென்று காட்டு. நீ நல்ல அறிவாளி, நீ எந்த இடத்துக்கு கூப்பிடியா நான் வந்து நிக்கிறேன். நான் கூட வேணாம், நான் வேணாம், என் தம்பி தங்கச்சியோட நின்னு நீ வென்று காட்டு. இந்த காங்கிரஸ் கட்சி, இந்த பாரதிய ஜனதா தமிழ்நாட்டிற்கு தமிழர்களுக்கு இதற்காக வேண்டும் என்று ஒரே காரணம் சொல்லு. நான் கட்சியை கலைச்சிட்டு காங்கிரஸ்ல சேர்றேன் அல்லது பிஜேபியில சேர்றேன். ஒரு காரணம், ஒரு காரணம். கச்சத்தீவை எடுத்து திமிரோடு எந்த ஆய்வும் இல்லாம எந்த விவாதம் இல்லாம எடுத்து கொடுத்தது இந்திரா காந்தி. கச்சத்தீவு இந்தியாவுடையதா? என்னோடது, என் தாய் நிலப்பரப்பு, என் பாட்டன் சேதுபதி, என் பாட்டனுடைய சொந்த சொத்து. இந்திரா காந்தி அரசாட்சிக்கு வந்த பிறகு மன்னர் மானிய ஒழிப்பில் அதை அரசுடைமையாக்கி கொண்டீர்கள். உங்களுடைய பாதுகாப்புக்காக எங்களை பலியிட்டீர்கள், தமிழர்களை அடமானம் வைத்தீர்கள். எங்களுடைய எதிர்கால வாழ்க்கை பாதுகாப்பை பற்றி கவலைப்படாமல் இலங்கையோடு நட்பாக இருக்க வேண்டும். பக்கத்தில் பாகிஸ்தான், இங்கிட்டு சீனா இருக்கு, அதனால் ஆபத்து வரக்கூடாது, சிங்களர்கள் இலங்கை நாட்டின் நட்பு தேவை என்று அவனுக்கு பரிசாக எடுத்து என் சொத்தை எடுத்து கொடுத்தவர்கள் இந்த காங்கிரஸ்காரர்கள். அதனால் இன்னைக்கு இந்திய கடலுக்குள் 840 பேர் செத்து விழுந்தவன் என் சித்தப்பன் பெரியப்பன், என் மாமன் மைத்துனன், என் அண்ணன் தம்பி. ஒரு பொம்பளை தாலி எடுத்ததுக்கு ஒரு லட்சம் பேரை கொல்ல முடியும்னா 840 பேர் எங்க குடும்பத்துல தாலி எடுத்ததுக்கு நாங்க எத்தனை பேரை கொல்றது? அதை பத்தி கவலை இருக்கா? உனக்கு ஒரு வருத்தம் தெரிவிச்சிருப்பியா? கச்சத்தீவை திருப்பி எடுனா அது கொடுத்தது கொடுத்தது இன்னும் கொப்பமிட்டு சொத்த அது திருப்பி எடுக்க வேண்டும் என்கிற பேச்சுக்கு இடமில்லை. உச்சநீதிமன்றத்தில் பதில் மனு தாக்கல். இவங்க வந்து கடல் தாமரை மாநாடு போடுவான், கச்சத்தீவு மீட்பு மாநாடு போட மாட்டான். யாரு? இந்த பஜனை கோஷ்டியை தான் இவங்க வந்து போடுவாங்க கடல் தாமரை மாநாடு. சரி, அதை போடு, அங்கிட்டு போ, அங்கிட்டு காயுது கருவாடு, அங்கிட்டு போ, அங்கிட்டு போ. நீ கச்சத்தீவை மீட்க வேண்டும் வழக்கு பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்துருச்சு. பதில் மனு தாக்கல் செய்து கொடுத்தது கொடுத்தது தான், திருப்பி எடுக்க வேண்டும் பேச்சுக்கு இடமில்லை. அதனாலதான் நான் சொல்றேன், ரெண்டு பேரும் சம தராசில் வைத்து நிற்க வேண்டிய நம் எதிரிகள். நன்கு விளங்கின. காங்கிரஸ் நம் இனத்தை கொன்ற எதிரி, பாரதிய ஜனதா மானுட குலத்தின் எதிரி. காங்கிரஸ் நம் இனத்தின் எதிரி, அவன் மனித குலத்தின் எதிரி.
ஏன் மனித குலத்தின் எதிரி? ஏன் எதிரி? அவன் ஒரு கோட்பாடு வச்சிருக்கான். இவன் ஏன் குடிசையில் எடுக்கிறான், இவன் ஏன் சோத்து கோழி இல்லாமல் இப்படி பிச்சை எடுக்கிறான், என்னையா குளிர நடிங்க கிடக்கிறான், மேலே போட்டுக்கிற உடை இல்லையா, என்னையா இவன் இப்படி இருக்கான் அப்படின்னா, அவன் கர்மா, அவ வாங்கி வந்து வரோம், அவ ஃபேட்டு, அவ விதி. இப்படி பேசுறவனை தூக்கி போட்டு ஒரு மிதி. ஆமா, அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் பிரமனின் தலையிலிருந்து பிறந்தவர்கள், எங்களுக்கு சிந்திக்க வசதியாக இருக்கிறது என்று. நான் சொன்னேன், நான் அதே பிரமனின் காலிலிருந்து பிறந்தவன், அதனால் உங்களை மிதிக்க வசதியாக இருக்கிறது. என்ன இது? என்னடா எத்தனை காலத்துக்கு அந்த பீலா புருடா கதைகளே நாங்கள் நம்பிட்டு தெரிகிறது. உலகத்துக்கு அறிவை கடன் கொடுத்த ஒரு இனம் இன்னும் இதை நம்பிக்கிட்டு அலையுது. அவன் மானிட குலத்தின் எதிரி. இங்க வராத, கும்பிடாதேம்பா, தீட்டும்பா, தொட்டா தீட்டு, அதை பார்த்தா தீட்டு, இதை தொடாத அப்படிம்பா. மனித குலத்தின் எதிரி. ஒரு நிர்மலா சீதாராமன்ட்ட ஒரு பொறுப்பு மிக்க ஒரு நிதியமைச்சரை போய் கேட்குறான், ஒரு உள்கட்டமைப்பு இருக்கா? கொரோனா நேரத்தில் இடப்பெயர முடியல, கர்ப்பிணி பெண் நடந்தே வர முடியாம அப்படியே பிரசவமாகி செத்துருது குழந்தை. இருக்கு காட்சி. இறந்த குழந்தைய தோல்ல தூக்கிட்டே போறாங்க. சுமை, பசி, ஒரு இடப்பெயருக்கு ஒன்றும் இல்லை, வசதி பண்ணல. இவ்வளவு பெரிய நாட்டில் 75 ஆண்டுகள் ஆயிடுச்சு சுதந்திரமாகி. கேட்டால் டிஜிட்டல், அது எங்கிட்டு இருக்குன்னு தெரியல. அந்த அம்மாட்ட இப்படி பண்ணிட்டீங்களே, இப்படி 100 கிலோமீட்டர், 200 கிலோமீட்டர், 300 கிலோமீட்டர் மக்கள் இப்படி பசியோடு நடக்கிறாங்களே, நிறுத்திட்டீங்கன்னா என்ன சொல்லலாம்? அவர்கள் துயரத்தில், அவர்கள் வேதனையில் அரசு பங்கெடுக்குது. உங்களுக்கு இருக்கிற வலி எங்களுக்கும் இருக்குது. இது ஒரு எதிர்பாராத ஒரு பேரிடர் சூழலாயிடுச்சு. நம்ம எல்லாரும் சேர்ந்து இதை சமாளிப்போம், அவர்களுக்கு ஆறுதலாக இருப்போம், முடிஞ்ச வரை உதவியாக இருப்போம்னு ஒரு ஆறுதல் மொழி கூட சொல்லாமல், ஏன் அவ்வளவு கடினமாக இருந்தால் அவங்களோட நீங்களும் போய் பெட்டி வாங்கிட்டு கூட போங்களேங்கிறாங்க. அவங்களோட போய் பெட்டியை தூக்கிட்டு நீங்களும் கூட நடந்து போங்களேன். இதுதான் மனித குலத்துக்கு எதிரான சிந்தனை. அப்புறம் வெங்காய விலை இப்படி ஏறி போயிடுச்சு. அதே நிதியமைச்சர் பாராளுமன்றத்தில் பதில், நான் வெங்காயம் சாப்பிட்றதில்ல, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. இங்கிருந்து ஒருத்தன், தமிழ்நாட்டிலிருந்து ஒருத்தன் தலைவடிச்ச பையன், நீ மாட்டுக்கறியோட தான் சாப்பிட்றதில்ல, அதனால அதை நாங்கள் சாப்பிட்டா உனக்கு என்ன கவலை? வெங்காயம் நீ சாப்பிட்றதில்ல, நாங்கள் சாப்பிட்றதுக்கு விலையேறினா உனக்கு கவலை இல்லைன்னா, நீ மாட்டுக்கறி கூட தான் நீ சாப்பிட்றதில்ல, நான் சாப்பிட்டா உனக்கு என்ன பிரச்சனை? இந்த மனித குலத்தின் எதிரி. ஒரு கோயிலில் ஆசிஃபான்னு ஒரு பொண்ணை காஷ்மீரில் 8 வயது பிள்ளைய ஒரு வாரத்துக்கு மேலே வைத்து 22 பேர் வன்புணர்வு செய்து கொலை செய்கிறான். 8 வயது பிள்ளைய கையை உடைச்சு காலை உடைச்சு அங்கங்கே இருந்தவனெல்லாம் வர வச்சு வன்புணர்வு 8 வயது குழந்தைய கொன்னு விட்டான்.
இவன் சிந்தனை என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? அதனாலதான் அவன் மனித குலத்துக்கே எதிரிடாங்க. அவங்க அப்பா சொன்னதை நீங்க கேளுங்க. இந்த நிலத்தில் எல்லா இடத்திலையும் தேடினேன், எல்லா இடத்திலையும் என் அன்பு மகள் ஆசிபாவை நான் தேடினேன். அந்த கோயிலுக்குள்ள மட்டும் தேடல, கோயிலுக்குள்ள வச்சு வன்புணர்வு செஞ்சு கொண்டு விட்டான். அவர் சொன்ன வார்த்தை, எல்லா இடத்திலையும் தேடினேன், இந்த கோயிலுக்குள் மட்டும் தேடலை. ஏன்னா அது இந்துக்கள் வழிபடுகிற புனிதமான இடம், அங்க இது போன்ற ஒன்று நிகழ்ந்துரும்னு நான் கனவுலே நினைக்கலன்ற. இந்த தேசம் வெக்கி தலகுனியன் அப்படியே கொடுமைங்க இதெல்லாம். நீ போடு, அவனுக்கே போடு, அவனுக்கே போடு. ஹிட்லரே ஜெர்மன் கடைசியா அழிஞ்சு நிர்மூலமாகிற வரை ஜெர்மானியர்கள் நம்பினார்கள் ஹிட்லர் எல்லாம் செய்வது தேசப்பற்றுக்காக என்று. நீனும் அதே தான் நினைத்துக் கொண்டிருக்கிறாய், இவர் செய்கிற எல்லாமே தேசப்பட்டிருக்காங்க. ஒரு நாள் தேசமே இல்லாத நீ தெருவில் நிற்கும் போது நினைப்பாய், ஒருத்தன் இதே கன்னியாகுமரியில் இந்த நாகராஜா திடல்ல நின்று நாகர்கோயில்ல பேசினான், அன்னைக்கே சொன்னான் என்று நினைவுக்கு வரும். அன்னைக்கு அண்ணான்னு கத்துனா இருந்தா உன் முன்னால் வர்றேன், இல்லைன்னு நீனும் அண்ணா போ, நானும் அண்ணா போ. That's all your honour.